பொள்ளாச்சியில் அட்வான்ஸ்டு குரோ ஹேர் மற்றும் குளோ ஸ்கின் கிளினிக் துவங்கப்பட்டது. இந்தியாவின் முன்னணி ஹேர் மற்றும் ஸ்கின் கிளினிக் நிறுவனமான குரோ ஹேர் மற்றும் குளோ ஸ்கின் கிளினிக்கின் புதிய கிளை பொள்ளாச்சியில் உள்ள மகாலிங்கபுரத்தில் தொடங்கப்பட்டுள்ளது. இது இந்நிறுவனத்தின் 77வது கிளையாகும். திறப்பு விழா நிகழ்வில் தென்னிந்திய நடிகை வாணி போஜன் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டார். மேலும் அட்வான்ஸ்டு குரோ ஹேர் மற்றும் குளோ ஸ்கின் கிளினிக்கின் நிறுவனர் மற்றும் நிர்வாக இயக்குனர் சரண்வேல், பொள்ளாச்சியில் உள்ள அட்வான்ஸ்டு குரோ ஹேர் மற்றும் குளோ ஸ்கின் நிறுவனத்திற்கான பிரான்சைசி பார்ட்னர் திருமூர்த்தி, பொள்ளாச்சி நகராட்சி தலைவர் ஷியாமளா நவநீத கிருஷ்ணன் மற்றும் பொள்ளாச்சி வர்த்தக மகளிர் அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் தர்ஷனா சந்திரகாந்த் ஆகியோர் முன்னிலையில் புதிய கிளினிக்கை ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தனர்.
This is consultation. அங்கேயுமே ரெண்டு கன்சல்டேஷன் ரூம் இருக்கு. Crowded, so not go there. Return வரும்போது
மூணு பேரும் வாங்க மேடம். பட் நீங்க இன்னும் க்ளோஸ் மேம். நீங்க சென்டர் வந்துருங்க. ஓகே, சூப்பர், ரைட். அழகா ஒரு ஸ்மைலோட பண்ணுங்க, நல்லா இருக்கும். ரெடி, ஸ்மைல். ஐ பாலிங்க ஐ பாலிங்க மேடம்.
இங்க பாருங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க.
சார், கேமரா உள்ள sir.
Okay ma'am.
Okay okay.
சரிங்கம்மா,
Okay, cut பண்ணலாம் மேடம்.
ஓகே.
இன்னும் இருக்கு மேடம், இன்னும் இருக்கு மேடம்.
PRP, GFC and Stemex சொல்லிட்டு. ஸோ நம்மளோட பிளட் எடுத்து பிளாஸ்மா, that is 20 ml எடுப்போம். அதுலேருந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிஆர்பி பேசிக் லெவல், இதோட நெக்ஸ்ட் லெவல் வந்து ஜிஎஃப்சி. That is ஒரு 40லேருந்து போகிறவங்களுக்கு கண்டிப்பாக பிளாஸ்மாவோட எஃபிகசி கம்மியாயிடும் இல்லையா? இதை வச்சுட்டு நம்ம க்ரோத் ஃபேக்டரை ஆட் ஆன் பண்ணுவோம். இதில் வந்து பிஆர்பி ப்ரோ ப்ளஸ் இருக்குது. இந்தியாவில் நாங்கள் மட்டும்தான் வச்சுருக்கோம். அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொசீஜர் பிஆர்பி ஸ்டெம்எக்ஸ் எல்லாம் ஒரு 8-10 கொடுக்குதுன்னா அந்த 4லேயே ரிசல்ட் ஃபுல்லாகவே பிளட் டெஸ்ட் பார்த்து அதுக்கப்புறம் தான் நாங்கள் பண்ணுறது. ரேண்டம்லி எல்லாருக்குமே பண்ண மாட்டோம். ஸோ எவ்ரி ஒன் எலிஜிபிளானா கிடையாது. So we will see the blood இது ரிப்போர்ட்க்கு ஏற்ற மாதிரி தான் பண்ணுவோம். ஓகேவா? அண்ட் இது skin machine, hydra facial. Everyone knows about hydra facial, is very trending. இதில் என்னன்னா மொடா
தெய்வமகளும் இங்கே தான் நடந்தது. ஸோ எனக்கு இந்த ஊர் ரொம்ப ஸ்பெஷல் அண்ட் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Advance grow hair and glow skin clinic இங்கே ஓப்பன் பண்ணுறது. எனக்குமே skin and hair is very important. அதை நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லுவேன். அதை நீங்கள் நல்லா பத்திரமா பார்த்துக்கணும், because end of the day நீங்கள் எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறீங்கிறது தான். ஸோ நீங்கள் எல்லாமே அட்வான்ஸ் மிஷினரி வச்சிருக்காங்க. நான் உள்ளே போய் பார்த்தேன். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்காங்க உள்ள இன்டீரியர்ஸ்ல இருந்து. Place looking very amazing. And அவர் சொன்ன மாதிரி பொண்ணு கிடைக்கணும்னா முடி, ஸ்கின் எல்லாமே நல்லா இருக்கணும். பசங்களுக்கு மட்டும் இல்லை, பொண்ணுங்களுக்குமே I think நம்மளை எப்படி பார்த்துக்கிறோங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். I swear by dermatologist and இது மாதிரி கிளினிக் நான் ரொம்ப ட்ரஸ்ட் பண்ணுவேன். Because எங்கேயோ எங்கேயோ ஏதோ ஒரு இடத்துல போய் பண்ணுறதுக்கு ரொம்ப.